கடைசியாக சொல்லப்படுகின்ற மகிழ்வித்தல் மட்டுமே என்று சொல்லி இனத்தை அழித்து மொழியை அழித்து அதில் பெருமிதம் கொள்ளும் எங்கள் நாட்டிலிருந்து இந்த மண்ணில் பிறந்த ஒரு மைந்தன் ராமச்சந்திரன் அங்கு போய் கேட்டபோது இப்படியெல்லாம் தமிழில் செய்யாதீர்கள், இது நமக்கு கேவலமாக இருக்கிறது, கோவை மண் குமண வள்ளல் பிறந்த மண் என்று சொன்னதற்கு உங்கள் ஊர் தமிழில் அவ்வாறு செய்யுங்கள், எங்களால் இப்படித்தான் செய்ய முடியும் என்று சொல்லி பெருமைப்படுத்தி இருக்கிறார். அவரும் மறைந்து விட்டார் நண்பர். ஆனால் என்ன சொல்கிறேன், நமது மொழியை நாம் காப்பாற்ற காப்பாற்ற வேண்டியதில்லை. முறையாக நான் Tamil வளர்ச்சிக்கு பாடுபட்டேன், Tamil சங்ககாலம் நம்ம உருவாக்கணும். Tamil வளர்ந்து விட்டது, அதை நாம் புழக்கத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும், மேம்படுத்த வேண்டும், அடுத்த அடுத்த தலைமுறையினருக்கு பரப்ப வேண்டும். அதுதானே அடிப்படை. நாம் அதுதான் நான் வந்து ஒரு கட்டுரை எழுதினேன் கீற்று டாட் காமில். அதை பற்றி ஒருவரையுமே எழுதவில்லை என்று வியப்பு. நான் எழுதிய வாசகம் எவ்வளவு பாருங்கள். வெள்ளைக்காரர்கள் இப்போது வணக்கம் என்று சொல்ல தொடங்கிவிட்டதால் தான் நம் தம்பிகள் எங்கு பார்த்தாலும் குட் மார்னிங் போடுகிறார்கள் என்று எழுதியிருந்தேன். வெள்ளைக்காரர்கள் சாயங்காலம் அல்லது மாலை நேரம் என்று சொல்வதால் தான் நம் அருமை தம்பிகள் ஈவினிங், நைட், மார்னிங் என்று சொல்கிறார்கள். டிஃபன் என்று ரைஸ் வேணும், சோறு கொடுங்கள் என்றால் ரைஸ் வேணுமா என்று கேட்கிறார்கள் என்றெல்லாம் எழுதியிருந்தேன். அதற்கு மறு பதிலே வரவில்லை. அது எவ்வளவு வேதனையோடு ஒருத்தன் எழுதியிருப்பான் என்று எண்ண தோன்ற யாரும் இல்லையோ என்று வேதனைப்படுகிறேன். அது அவ்வாறு இருக்க, சிங்கை வானொலி அந்த முதல் வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்திலேயே அங்கு தொடங்கிவிட்டது. நிகழ்ச்சிகள் மக்களுக்கு படைக்கப்பட வேண்டும், மக்களுக்கான வானொலி என்ற நிலையிலே தான். நாட்டின் வரலாற்றில் அரசாங்க வானொலியை தவிர ஆதி நாளில் ரெடிஃபியூஷன் ஒலிபரப்பு, தேசிய தொழிற்சங்க காங்கிரசின் இதய ஒலி ஆகிய வானொலி நிலையங்களும் இடையிடையே நாட்டின் ஒலிபரப்பு பணியில் இடம்பெற்றிருந்தாலும், நாட்டின் தேசிய வானொலி என்றால் அது ஒலி களஞ்சியமாகிய ஒலி தொன்னூற்றாறு புள்ளி எட்டு எனும் இந்த வானொலி, நாங்கள் இருக்கின்ற வானொலியை தான் குறிக்கும். இந்த ஆய்விலே சிங்கை வானொலியின் முகாமையான நிகழ்ச்சிகள் குறித்தும் சேவை வகை குறித்தும் சில தகவல்களைத்தான் தர முடியும். காரணம், இந்த குறிப்பிட்ட நேரத்தில் அதிகம் சொல்ல முடியாது. கட்டுரையை தொகுப்பு நூலில் அதிகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். சிங்கப்பூர் தமிழர்கள் தங்கள் தாய்மொழி, பண்பாடு மற்றும் சமூக வளர்ச்சிகளுக்குரிய தங்கள் வானொலியை எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டார்கள், அந்த வானொலி அவர்களுக்கு எவ்வாறு உறுதுணையாக இருந்து நல்ல நிகழ்ச்சிகளை படைத்தது என்பதையெல்லாம் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. சிங்கப்பூர் Tamil வானொலி இப்போது ஒலி தொன்னூற்றி ஆறு புள்ளி எட்டு என்று அழைக்கப்படுகிறது. அது இருபத்தி நான்கு மணி நேரமும் ஓய்வின்றி தமிழில் ஒலிபரப்புகளை இப்போது நடத்தி வருகின்றது. சிறுவர்களுக்குரிய நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள், மகளிர் நிகழ்ச்சிகள், இளையர் நிகழ்ச்சிகள், செய்தி அறிக்கைகள் இப்போது நீங்கள் அங்கு பார்க்கலாம். இதை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த நாளும் ஒரு குறள் என்பது ஒவ்வொரு நாளும் திருக்குறளை ஒரே நிமிடத்தில் சொல்ல வேண்டும். ஒரு குறளை ஒரு நிமிடத்தில் விளக்கத்தோடு சொல்ல வேண்டும். முதலில் குறளின் அந்த சொற்களின் விளக்கம், பிறகு பொருள். காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை. அடுத்து வருவது தமிழில் பேசுவோம். இந்த தமிழில் பேசுவோம் என்பது ஒருவர் இங்கு நாம் இப்போது பார்க்கின்ற ஆங்கிலத்தில் கலந்த மொழியில் பேசுவார், அதுக்குள்ள Tamil சொல் என்ன என்று நாங்கள் சொல்வோம். இப்படி ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியாக நடந்தது. மற்றொன்று கவிதை விழா. இந்த கவிதை விழா பற்றி நான் சொல்ல வேண்டும். இந்த கவிதை விழாவில் எங்கள் உள்ளூர் கவிஞர்கள் மிக சிறந்த முறையில் இந்த மிக மிகச் சிறந்த முறையில் இந்த கவிதை விழா நடத்தப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு நடத்தப்பட்டது. இது ஒரு சிறப்பு என்னவென்றால், கவிதையை எழுதிய கவிஞர் மேடையில் தோன்றுவார், அந்த கவிதையை வாசிப்பார். அடுத்த நொடியில் இசை குழுவினர் அதற்கு ஆயத்தமாக இருக்க உள்ளூர் பாடகர் இசை மெட்டோடு இசையோடு கூடி அந்த பாடலை பாடுவார். அதற்கு ஒரு காட்சி ஒரு முனையில் இருக்கும், ஒரு அதே மேடையில் இருக்கும். ஏறக்குறைய ஒரு ஐநூறு இருந்து ஐநூற்று ஐம்பது பேர் வரை அதில் இருந்தார்கள். என்ன மறக்க முடியவில்லை என்றால் அப்படி ஒரு நிகழ்ச்சி பிறகு நடைபெறவில்லை. இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. கவிஞர் கவிதையை வாசிக்க, இசையமைப்பாளர் இசையமைத்து அதை பாடகர் பாட, மக்கள் அதை மகிழ்ச்சியோடு கேட்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வெளியில் எங்கு பார்க்கவில்லை. நீங்கள் அதில் பார்க்கலாம். அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அது இடம்பெற்ற போது அதற்கு இசையமைத்தோர் பெயர்களெல்லாம் அங்கு வருகின்றன. அது தலைகீழ் இருப்பதால் உங்களால் வாசிக்க இயலுமா என்று தெரியவில்லை. திருமதி யசோதா சோமசுந்தரம் ஹார்மோனியம் வாசிக்கிறார். வி கே லட்சுமணன் குழல், M Joseph clarinet, Errol guitar, M S Maniam tabla, G Shanmuganathan dholak. இசையமைப்பு மலேசியாவின் ரே சண்முகம், அறிவிப்பாளராக சுசிலா சண்முகம். தயாரிப்பு பார்த்தீர்கள் என்றால் திரு புதுமைதாசன் பி கிருஷ்ணன், சேப்பா பன்னீர்செல்வம் எனும் நான், மலேசியாவைச் சேர்ந்த ரே சண்முகம். இந்த நிகழ்ச்சி ஒரு கூட்டு முயற்சி. இசை, Tamil இன்பம், பாடகர்கள் ஒருங்கிணைப்பது, இசையமைப்பாளர்கள் சேர்வது, இப்படி நான் வேறெங்கும் பார்க்கவில்லை. அதனால் தான் இதை மட்டும் உங்களுக்கு காட்டினேன். இதில் அந்த பாடல் ஒரு இதில் பாடப்பட்ட பாடல்கள் எல்லாம் சிங்கப்பூர் பற்றிய பாடல்கள், மிகச் சிறந்த ஒரு பாடல் எல்லாம் இதில் இருக்கின்றன. அந்த புத்தகமே பாருங்கள், பழையதாகிவிட்டது, இது வேற எங்கும் படி இல்லை. அதில் அந்த ஒரு பாடலை நமது மலேசியாவின் செவ்விசை சித்தர் என்று நாம் சொல்வோம் ரே சண்முகம் அவர்கள் பாடினார்கள். சில வரிகளை நான் பாடி காட்டுகிறேன், எப்படி பாடுகிறேன் தெரியவில்லை, அந்த எவ்வளவு சிறப்பாக இருந்தது என்று. காலத்தால் வளர்ந்த செல்வி என்று இது இரண்டு பொருள் தரும், தமிழையும் சொல்லும் சிங்கப்பூரையும் சொல்லும். இதை இயற்றியவர் மறைந்த கவிஞர், எங்கள் நாட்டு கவிஞர் பரணன், ரே சண்முகம் பாடினார். காலத்தால் வளர்ந்த செல்வி கண்ணிரண்டில் அழகு தந்தாள், காதோரம் மொழிகள் சொல்லி கற்பனையில் கவிதை தந்தாள். காலத்தால் வளர்ந்த செல்வி.
நீளத்தில் சேலை கொண்டாள், நித்தம் ஒரு பெருமை கண்டாள், நெஞ்சம் ஒரு கோயில் என்னும் நேயத்தில் உலகை வென்றாள், வேதமொழி சொல்லெடுத்தாள், வேதனைக்கோர் எல்லை வைத்தாள், மீதி நிற்கும் அறிவு சொல்லி வெற்றிகளில் புதுமை சேர்த்தாள், காலத்தால் வளர்ந்த செல்வி என்று அந்த பாட்டு அந்த மேடையில் பாடப்பட்டது. எதற்கு சொல்கிறேன், இப்படி இயல், இசை, நாடகம் மூன்று துறைகளும் சேரும்போது Tamil வளர்ச்சிக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது. பாடகர்கள், கவிஞர்கள் அனைவரும் ஒன்று சேர வாய்ப்பு ஏற்படுகிறது. இப்படி சிங்கப்பூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் பிற்பகுதியிலிருந்தே நீங்கள் பார்த்தால் என்னென்ன செய்திருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். சிறுவர்களுக்கான சிறந்த நிகழ்ச்சிகளை வானொலி தந்திருக்கின்றது. இந்த ஒரு சொல் கேளீர் என்பது ஏன் கேளீர், யாது முறை யாவரும் கேளீர், அது எல்லாரும் உறவினர், இது கேளீர்னா கேளுங்கள் என்ற பொருளிலே ஒரு சொல்லை சொல்லி அதன் பொருள், அது வாக்கியத்தில் எவ்வாறெல்லாம் பயன்படுகிறது, இன்றைய நடைமுறையில் எவ்வாறெல்லாம் சொல்கிறோம், அப்படி ஒரு நிகழ்ச்சி. அறிவோமா நாம் இரண்டாவது, இது அறிவியல் சார்ந்த செய்திகளை எப்படி நடைமுறையில் வைத்திருக்கிறோம் என்பதை விளக்கிய சொல். அதை தயாரித்த மீனாட்சி சபாபதி வந்திருக்கிறார், வேறொரு மன்றத்தில் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். நினைவில் வரலாறு என்பது நான் செய்தேன். இந்த நினைவில் வரலாறு எப்படி என்றால், அந்தந்த வட்டாரத்தில் வாழும் மூத்தவர்களை சந்தித்து அவர்கள் காலத்தில் நடந்த வரலாற்று செய்திகளை நினைவூட்டுவது நினைவில் வரலாறு. மகாபாரதம் வானொலியிலே அறுபத்தொரு வாரம் எம் கே நாராயணன் அவர்களால் வானொலி வடிவம் செய்யப்பட்டது. சிங்கப்பூர் மலேசிய கலைஞர்கள் பெரும்பாலும் அதில் நடித்திருந்தார்கள். அது மாபெரும் கூட்டு முயற்சி, அனைவரையும் கவர்ந்த ஒரு நிகழ்ச்சி. அடுத்து ராமாயணம், இது பிச்சையம்மாள் பழனியாண்டி என்ற எங்கள் நிலையத்தைச் சேர்ந்தவர் செய்திருந்தார். உலக பெருங்கதைகள் மலேசியாவில் பிறந்த திரு ஆர் ரமணி அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவர்கள் தொடங்கி வைத்தது. பிரெஞ்சு நாட்டு கதை, வியட்நாம் கதை எல்லாம் தமிழில் வரும். இப்படி செய்திருக்கின்றோம். ஆக இன்னொன்று, சிங்கப்பூரில் தமிழும் தமிழர்களும் நன்றாக வாழ்வதற்கு Tamil அங்கு ஒரு அதிகாரத்துவ மொழி என்பது ஒரு முக்கிய காரணம். சிங்கப்பூரில் Tamil வளர்ச்சிக்கு காரணமான அம்சங்கள், Tamil இலக்கிய வளர்ச்சிக்கு கல்வி அமைச்சு, வானொலி, தொலைக்காட்சி நிலையங்கள், அங்கு இருக்கின்ற ஒரே Tamil ஏடு Tamil முரசு, மற்றபடி இணைய இதழ்கள் நிறைய வந்துவிட்டன. இவற்றையெல்லாம் சொல்ல வேண்டும். ஆக அவற்றை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாடகங்கள் மக்கள் சார்ந்த அம்சங்களை முக்கியமாக கொண்டதாக இருக்கும். நேர்காணல்கள் மற்றொன்று எங்களுடைய செய்தியில் உள்ள மிக சிறப்பு. சற்று முன்னர் நம்முடைய தமிழகத்தின் விஞ்ஞானி திரு அண்ணாதுரை அவர்கள் வந்தார்கள். பார்த்தவுடன் எங்களுடைய நிலையத்துக்கு தொடர்பு கொண்டேன், அவர்களை பேட்டி எடுக்க வேண்டும் என்று இரண்டு கேள்விகள் கேட்டேன். உலக அளவுக்கு இந்தியாவின் அறிவியல் வளர்ந்திருக்கிறதா ஒரு கேள்வி கேட்டேன். இரண்டாவது கேள்வி கேட்டது, தாய்மொழியில் படித்தால்தான் அறிவியல் வளர்ச்சி மிகும் என்று தாங்கள் இரண்டு நாள்களுக்கு முன்னர் சொன்னீர்கள். அது